ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம 100 நபர் சாப்பிடக்கூடிய பிரியாணிக்கு தேவையான சிக்கன் கிரேவி சிம்பிளாக ஈஸியாக பார்க்க போகிறோம். இதுக்கு இப்போ ஒரு வட்டா எடுத்துகிட்டு அதில் அரை லிட்டர் எண்ணெய். எப்போவுமே சிக்கன் கிரேவிக்கு சிக்கன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்குங்க. இப்போது அந்த எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம பட்டைகிராம் ஏலக்காய் போடலை, அரைச்சி பவுடராக சேர்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதாவது நீங்கள் நமக்கு அந்த வெங்காயம் குழையணும். நிறையா நாங்கள் மண்டபத்தில் செய்யும் போது வெங்காய தக்காளியை வதக்கி அரைச்சி செய்வோம். நல்லா சாந்தாக இருக்கும். கொஞ்சமாக வெங்காய தக்காளி சேர்த்தாலும் நிறைய கிரேவி கிடைக்கும். இந்த மாதிரி வதக்கி அரைச்சி செய்கிற கிரேவி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுறேன். இப்போது அந்த வெங்காயத்துக்கூட புதினா மல்லித்தழையை நல்லா அலசி போட்டு வதக்கினா இங்கே வெங்காயத்துக்கூட குழையும் போது அதோடய ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக கிடைக்கும். நம்ம எப்போவும் செய்கிற செய்முறை தான். எண்ணெய், பட்டைக்கரம் ஏலக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், புதினா மல்லித்தழை, இஞ்சி பூண்டு சாந்து, தக்காளி, தயிர், லெமனு, இது எப்போவும் எல்லாத்துக்கும் வர அந்த ஒரே செய்முறை தான். கறி குழம்பு, பிரியாணி இந்த மாதிரி. ஆனால் நீங்கள் அதை பார்த்து பக்குவமாக பதமாக எங்கே எப்போ எப்போ மாற்றுறோன்றதுனால தான் நமக்கு சரியான ஒரு கிரேவி பிரியாணி எல்லாமே கிடைக்குது. இப்போது இஞ்சி பூண்டு சாதம் நல்லா வதங்கி நம்ம அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருந்தால் உடனே நம்ம தயிர் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் சின்னதாக செய்யும் போது, கேஸ் அடுப்பில் செய்யும் போது அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா அந்த அடி பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். இப்போது உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நான் எப்பவும் சொல்கிறதா 2 கிலோ சிக்கனுக்கு ஒரு கைப்பிடி உப்பு. ஆனால் இங்கே நம்ம கொஞ்சமாக சிக்கன் சேர்த்து கிரேவி நிறைய வைக்க போகிறோம். அதனால் நான் ஒரு 2 கை சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்து சேர்த்துப்பேன். இப்போது இந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போதே நம்ம அலசி எடுத்து வச்சுருந்த அந்த கழுத்து, ரெக்கை கறி அதை அப்படியே நம்ம இங்கே போட்டு நல்லா வதக்கினா இதோடைய எசன்ஸு அப்படியே இறங்கி நமக்கு கிரேவி நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். முக்கியமாக கழுத்து கறி, ரெக்கை கறியில் தான் அதிக சுவை, அதிக எசன்ஸ் நமக்கு கிடைக்கும். எல்லா பரோட்டா கடையிலையும் இந்த கொழுப்பு, இந்த கழுத்து, ரெக்கை சேர்த்து தான் சால்னா வைக்கிறாங்க. அதனால தான் ரொம்ப சுவையாக இருக்கிறது. இது இல்லாமல் நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த பெரிய பெரிய ஹோட்டலில் மட்டும் சால்னா நல்லா இருக்குது, அது எப்படின்னு கேட்கும்போது அவங்க 100 கிலோ 150 கிலோ அளவுக்கு கறியை வந்து பிரியாணிக்கு, கிரில்டுக்கு, தந்தூரிக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்போது அதுக்கு வெட்டுற அந்த கழுத்து, ரெக்கை எல்லாத்தையுமே நிறைய சால்னாவில் போட்டு கொதிக்க வச்சு கொடுக்கும்போது ருசி கிடைக்கும். நான் எப்பவும் சொல்கிறதா, அந்த கறியோட ஜூஸு, அந்த கறியோட எசன்ஸு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு பிரியாணி, குழம்பு, கிரேவி எல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு அந்த கறி சேர்த்து நல்லா வதக்கி அது கூட அப்புறம் தக்காளி, லெமனு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குறோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா அளவும் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணி இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக அதை ஊற்றி சாப்பிட நமக்கு அவ்வளோ ஒரு சுவை கிடைக்கும். இது இல்லாமல் இந்த சிக்கன் கிரேவி அப்படின்னாலே ஒரே மந்திரம், கசகசா முந்திரி பருப்பு. இதை நல்லா முன்னாடியே கசகசா ஊற வச்சு அது முந்திரி பருப்பு சேர்த்து அது கூட அரைச்சி இந்த மாதிரி அந்த கொஞ்ச நேரம் கொதிக்கி விட்டு நீங்கள் இடையில சேர்த்திங்கன்னா அந்த கொழகொழுப்பு, அந்த கலரு, அந்த சுவை எல்லாமே இதுக்கப்புறம் நமக்கு சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் இது கூட இன்னொரு மந்திரம் தேங்காய். கடைசியாக அந்த தேங்காவை நல்லா துருவி அரைச்சி அப்படியே இந்த கிரேவியில் சேர்க்கும் போது நமக்கு கெட்டியான தன்மையும் கிடைச்சிரும். சாப்பாடு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் இது கூட நான் சிக்கன் தூள் 50 கிராம் சேர்த்துக்கிறேன், மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு, கிரேவி, பிரியாணியில் கூட மல்லித்தூள் சேர்த்தா நமக்கு நல்ல வாசனை கிடைக்கும், கூடுதல் டேஸ்ட்டும் கிடைக்கும்.
இந்த கசகசா முந்திரி அரைச்சி சேர்த்த உடனே அப்பப்போ கூட இருந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது கொழகொழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும், உடனே தீச்சல் பிடிக்கும். இப்போது கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு இதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் அரைச்ச தேங்காவை ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிடுறோம். இதில் இந்த மல்லித்தூள் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு கொழகொழுப்பு தன்மை கொடுக்கும். அது இல்லாமல் கடைசியாக குழம்பு தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். நீங்கள் சிக்கன் கிரேவிக்கு, சிக்கன் குழம்புக்கு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி அரைச்ச குழம்பு தூள் சேர்க்கும் போது தான் உங்களுக்கு அதிக கெட்டித்தன்மையும் அந்த காரம் வாசனை எல்லாம் ரொம்ப நல்லா தூக்கலாக சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி மசாலா குழம்பு தூள்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதோடைய மசாலா வாசனை, அந்த குழம்பு தூள் வாசனைலாம் போயிட்டு நமக்கு கொதித்து அப்படியே நமக்கு நல்ல ஒரு சுவையில் அந்த சிக்கன் கிரேவி கிடைக்கும். அதிக நபர் செய்கிற தவறு என்னென்னா, இந்த சிக்கன் கிரேவி வந்து கெட்டியாக இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பொட்டுக்கடலையை அரைச்சி பவுடராக போடுறது, கடல மாவை கரைச்சி ஊற்றுறது, கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றுறது, இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இந்த சின்ன சின்ன ஹோட்டல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் மாவு கரைச்சி ஊற்றி செய்கிறாங்க. ஏன்னா அதிகமாக நமக்கு கெட்டித்தன்மை கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஆனால் அந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த சிக்கன் கிரேவியில் வர டேஸ்ட்டு குறைஞ்சிடும். அது இல்லாமல் நமக்கு அந்த கிரேவி ஆறின பிறகு ரொம்ப கெட்டியாக கொழ கொழப்பாக பார்க்கவே நமக்கு நல்லாவும் இருக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. சூடுலேயே சாப்பிட்டா தான் மாவு கலந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வெங்காய தக்காளி கூடுதலாக சேர்த்து இது கூட இந்த கசகசா, முந்திரி, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி சேர்த்து கொதிக்க வச்சு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சிக்கன் மந்தி பிரியாணி தான் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இப்போது என் ஸ்டைலில் மந்தி சிக்கன் கிரேவி அப்படி செமி கிரேவியில் சிக்கனை எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ருசி. இந்த வீடியோ உங்களுக்காக வருகிறது. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சீக்கிரமாக போடுகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம், என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்காக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.